உடல் உறுப்புகள், உள்ளம், மனம், இது எல்லாம் நம்முடையது. இந்த உடல் நம் உடலில் இருக்கிறது. உடல்தான் நமக்கு உறுப்புகள் இருக்கிறது, உள்ளுறுப்புகள் இருக்கிறது, வெளி உறுப்புகள் இருக்கிறது, மனம் என்ற ஒன்றும் இருக்கிறது. நம் மனம்தான் நம்மை ஆட்டி வைக்கிறது. கண்ணால் ஐந்து புலன்களால் தான் நாம் எல்லாவற்றையுமே அறிகிறோம். அதனுடைய வெளிப்பாடு தான் மனமே. ஒரு பிறந்த குழந்தைக்கு மனம் என்று எதுவுமே இருக்காது. ஏனென்றால் அதற்கு தெரியாது, எதுவுமே தெரியாது. அது படிப்படியாக இந்த புலன்களால் கண்ணால் பார்க்கிறது, கையை அசைக்கிறது, சிரிக்க முயல்கிறது, கண்ணை அசைத்து பார்க்கிறது, காலால் உதைக்கிறது. அது வயிற்றிலும் நடந்தது, தாய்க்கு தெரியும். அதுபோலத்தான் நாமும் நமது உடலையும் உள்ளத்தையும் மனதையும் உடல் உறுப்புகளையும் அறிந்து கொண்டு அதை எப்படி நமக்கு பயன்படுத்துவது, அதனால் நமக்கு என்ன நன்மை என்ன தீமை என்று அறிந்து கொண்டு அதன்படி நாம் செய்தால் நமது வாழ்க்கை இனிதாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும். ஒரு சிறிய கருத்து தான். ஆனால் அதை நீங்கள் ஆராயும் பொழுது அதனுடைய உங்களுக்கு புரிதல், விளக்கம் நன்கு கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கை உங்களுடையது. உடல் உறுப்புகள் உள்ளேயும் இருக்கிறது, வெளியேயும் இருக்கிறது. வெளியிலே ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டால் அதை நாம் சரிது செய்து கொள்ளலாம். உடல் உள்ளே இருக்கக்கூடிய உறுப்புகள் ஏதாவது பாதித்து வந்தால் அதை நாம் சரிது செய்து கொள்ள முடியும். ஆனால் மருத்துவரின் துணையோடு செய்வது மிக நல்லது. அக்கை புண்ணுக்கு என்று ஒரு சொல்வார்கள். கையிலே இருக்க புண்ணுக்கு எதற்கு மருத்துவம் தேவை, உன் கையிலே எல்லாம் இருக்கிறது என்பது போலதான். அதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். எனக்கு தெரியும், உங்களுக்கும் தெரிய வேண்டும் என்பதற்குத்தான் இந்த காணொளியை செய்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள். மேகங்கள் தான் இருக்கிறது, நீல வானம் இல்லை. ஆங்காங்கே மெலிதாக வானம் பொழியும், வானத்திலே மேகங்கள் நகர்கிறது. மழை வரலாம் என்ற ஒரு கருத்தும் நிலவுகிறது. பார்க்கலாம்.